ஆமா ஆமா ஆமா.
தங்கிடும் மாயமல்ல எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா. கங்கை கொண்ட சிவனுக்கு தந்தையை மனமுடித்தாய் எங்கள் வெங்கடேசா. தங்கமேங்கும் தங்கமெல்லாம் தங்கிடும் மாயமல்ல எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா.
வெயிட்
ராஜா சும்மா ராஜா போன அடிச்சாரு. அப்புறம் தான் நானும் ராஜாவும் போனோம். பாண்டிக்கே கூட்டாங்க, பாண்டி வரைக்கும் வாங்கினேன்.
ஆ
கடலூர்லேருந்து ஒண்டி செயலாளர் ஒருத்தர் பைக்கில் வாங்கினேன். நான் அங்கே திண்ணா நடக்கு, நான் வர முடியாது சொல்லிட்டு.
வெயிட்டு தான். ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன்.
ஐயாயிரம் செலவாச்சு, ஐயாயிரத்தி சேர்த்து போச்சு. அஞ்சு பேர் நேற்று பண்டூரில் கண்டுகம்பத்தில் ஆகி உக்காந்து அது வேலை எனக்கு போனாச்சு.
அதான் பார்த்து பார்த்தனே.
ஏய் அவங்க அங்கே பார்க்க பார்த்து நம்ம பேப்பரில் போட்டுக்கலாம்டா, ஏன்டா விட்டாங்க? ஏன்னா நானே போகல, மேடம் இருந்தாங்க, நாலாவது மாடியில் இருந்தாங்க, சாட்டினேன். இப்போ தான் போனேன்னு சொல்லிட்டேன். இதை போடுன்னு சொன்னேன், இதை போட முடியாது சொல்லிட்டாரு.
எது
பேப்பரில் இந்த போட்டா போட்டது நே நம்ம போட்டோ எடுத்தோம்ல, நம்ம நேற்று நேற்று வச்சது போட்டார்.
எது இந்த ஃபோட்டோவா? அது எப்படி போடுவாங்க ஃபோட்டோலாம்?
நேற்று வச்சேன்ல கொடியை, அதை போட்டார் பேப்பரில்.
ஆமாம். எவ்வளோ ஆச்சியா?
அவர் தான் போட்டார். எனக்கு செலவு, ஆமாம் செலவு ஐயாயிரம் ஆச்சு, அவர் போட்டார்.
ஓ, ஃப்ரீ ஆஃப் காஸ்டா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க.
வா அத்தை, என்ன அத்தை
போட்டாவே பிடிக்கிறாரு. புடி அத்தைய புடி நல்லா.
சொல்லுங்க அத்தை.
ஆ எங்க இந்த ஒரு தம்பி ஏற்றா வண்டியில நான் தனியாக தான் வந்தேன்.
என்ன தனியாக வந்தீங்க? ஆ ஆ ஆ
ராமஜெயம் முருகன் இட்டுன்னு வந்தேன். எங்க உங்க வீட்டுக்காரம்மா?
வீட்டுக்காரம்மெல்லாம் ஊரில் இருக்கிறாங்க அத்தை.
ஆ ஆ
நான் வந்துட்டேன்.
சரி.
நம்ம ஏரியாவில் கிருஷ்ண ஜெயந்தி உரியடி விழா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மக்களை காணத்துக்கு அவர் ஆக்சுவலாக வந்துட்டாங்க. வந்துட்டு கோயில் சுற்றி பார்த்துட்டு அடுத்தது வந்து உரியடி விழா தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அபிஷேக்.
அவர் தாங்க அடிக்க போறாரு இப்ப.
யாரு?
அவங்கள அடிக்க போறாரு. அது இருக்கிறாங்களே, குச்சி வச்சு கை நிற்கிறாங்க, அவங்கள அடிக்க போறாங்க.
ஆமாம், அவங்களும் அடிக்க போகிறாங்களா?
ஆ, ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணிட்டா
ஏய் ஜூம் போடாத, நானே குறை குறை ஏன் குறைங்க.
அதான் குறைஞ்சிச்சு. இதுக்கு மேலாம் குறையாது. இது பெருசாங்க கூட.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு கொண்டாட்ட வீடியோ எல்லாருமே பார்த்து மகிழ்ச்சி அடையுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உரியடி விழா தொடங்க போகுது. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உரியடி விழா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதை நீங்கள் நேரடியாக பார்த்து மகிழலாம். ஆனந்த் வந்திருக்கிறாரு, நம்ம பாருங்க.
வாங்க போங்க. கண்டிப்பா உங்களை வா வா, லைவ்ல தான் இருக்கு வா.
லைவ் லைவ் லைவ்ல இருக்கா? லைவ்ல இருக்கா? எத்தனை பேர் வராங்க?
நாலு பேர் தான் பார்த்துக்கிறாங்க வா.
மண்டே இருக்காரா?
அடிக்கும் போது தான் வருவாங்க.
காலைல வந்து
வா போலாம் வா போ. நான் உன்னை ரெடி வீடியோ எடுத்துன்னு வரேன். இவர் தான் பிரபல பிரபலம் பிரேம் அவர்கள் வந்து வாலிபர் பிரேம் சொன்னானே வியூஸ் அதிகமாகவும் சொன்னாங்க.
அங்க அப்படி வா.
அதனால வந்து மணிபாரதி கபடி மணிபாரதி இது எப்படி இருக்குது?
நியூஸ் அதிகமா. கபடி இவரு Insta Insta famous, Insta famous.
இவரு எடுங்க ஃபர்ஸ்ட். அண்ணா காமி அண்ணா.
அது தவறு அது தவறு அது தவறு.
நாங்க டிக்டாக் ஃபேமஸ்ங்க ஆல்ரெடி.
இவரு
இவரு இவரு சொல்லுங்க, இவரு இவரு சொல்லுங்க.
ஆனந்த் வந்து டிக்டாக் ஃபேமஸ் சொல்லலாம்.
கவுன்சிலர் கவுன்சிலர் கவுன்சிலர்.
சன்பீம்ல வந்து
அண்ணா அடுத்து
ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் ப்ரோ ரவிச்சந்திரன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் வாங்க. அது வராது பாருங்க சட்டை கைட்டு போட்டு.
மண்டை
என்ன
அப்படிதான் ஏன்டா? ஹாய் ஹலோ.
லைவ் பண்ண போவாரு.
இன்னும் சற்று நேரத்துல வந்து
இவரு காமி, இவரு விஜயகாந்த் விஜயகாந்த் கட்டி
இன்னைக்கு போயிட்டு இவரு கூட போட்டோ விஜய பிரபாகரன் கூட போட்டோ எடுத்துக்கிறாரு. வெங்கடேஸ்வரா காலேஜ்ல கரண்ட் அடிப்பட்டவங்க பார்க்க வந்தேன். நீ போய் போட்டோ எடுத்துன்னு வரேன்.
வணக்கம் பாவா.
வந்து வந்திருக்காரு.
இல்ல கரண்ட் அடிப்பட்டு பத்துக்கிறாங்க மாமா. அங்க போய் ஆ அது ஸ்பாட் அவுட்.
ஸ்பாட் அவுட் நேத்து ஒருத்தர் ஸ்பாட் அவுட்.
மீதி நாலு பேர் வெங்கடேஸ்வரா இருக்கிறாங்க.
ஒருத்தர் எடுத்துருக்காரு நேத்து.
அவ பார்க்க வந்துக்கிறான்.
நீ வந்தாரு பையன் தானே வந்தாரு.
இவங்க போய் போட்டோ எடுக்கிறாங்க. நான் கூட
வீடியோ பையன் ஏத்தும் போது அதான் ஒருத்தர் அவரு டிக்டாக் அவரு நான் எதுக்கும் பண்ணல.
வாங்க.
அவரா?
மக்கள் சூழ்ந்து நிக்கிறாங்க.
அவர் ஒரு யூடியூப் அவரு
எல்லாருமே எதிர்பார்த்து தான் நிக்கிறாங்க. எல்லாருமே வந்து இது பண்ணலாம். யாரு சங்கர்?
போலாம்.
யாரா?
வா
யூடியூபர் லைவ் வருஷம் போட்டு பாரு.
யாரு யாரு?
நீல சட்டை
நீரசத்யா யாரா?
யோகரா இருப்பாரு சங்கரன்.
அவரா?
அவர் வந்து கோயில் மட்டும் தான் போடுவாரு.
ஏய் அவரு ஏய் அவரு யார் தெரியுமா? அவரு இன்ஸ்டா.
விட வளர்ப்புறா நல்லா இருப்பாங்க.
அண்ணா வாங்கண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
காமி காமி
அவரையும் காமிக்கணுமா?
வாங்கண்ணா. ம் ஆ ஓகே.
அவரையும் காமிச்சுடு.
டூருக்கு அண்ணா வந்தா பிளாக் போட்டுருக்கலாம் போல.
பிளாக் போட்டுருக்கலாம்.
ஐயா ஆமாண்டா,
டூர் வந்துருக்கலாம் எங்கேயாவது.
நான் தானே வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் வச்சு ஃபன் பண்ணிருக்கலாம்.
பசங்க வராங்க, பசங்களை காட்டு, பசங்களை காட்டு.
அதோ பாரு.
இல்லையா
ஐயோ ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் வந்து சொல்றது கேளியா?
ஹாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்கன்னா பாய் சொல்லிட்டு போட்டு
தண்ணியா?
தண்ணி வேணுமாப்பா?
எங்கேயும் கர்நாடகாலாம் வரல.
அங்க பாரு, அந்த சின்ன குழந்தை, சின்ன குழந்தை
அடிக்கிற வெயில் பாண்டிச்சேரியில தான் இருக்கும்.
சின்ன குழந்தைய காட்ட மாட்டாங்கப்பா. ஹாய் ஹாய் சொல்லு. ஓகே.
ஓகே போதும்.
நீங்க இந்த வீடியோவை பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
புள்ள புள்ள மட்டும் வேணா, புள்ள மட்டும் வேணா வர்றாங்க.
Voice of Vellore channel.
அது அதோ ஒன்று ஏதோ ஒன்று பாரு பாரு.
இவரு ஒரு யூடியூப் சேனல் தெரியல.
ஓய் ஓய் இங்க வா, எத்த பா, எத்த பா.
அது கொல்லாம்.
நைட் என்ன
ஏய் அங்கே போகலாமா? இங்கேயே எடுக்கலாமா? அங்கே போகலாமா?
வந்து போய் நான் சின்ன குழந்தை.
Hi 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 hi.
ஏய், இப்ப பாய் சொல்லிட்டு வரலாம்.
ஏய் இவ்வளோ வர்றா. டேய் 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 என்னடா டேய் யாரா?
சாமி கிட்ட தானே வரும். சாமி கிட்ட தானே அப்பதானே உடைப்பாங்க.
ஆமா வந்துடுது மாமா.
கிட்ட வந்துருச்சா?
பரணி அப்புறமா ஷார்ட்ஸ் போடணும், அதுக்காக தான் வீடியோ எடுக்கணும்னா
வீடியோல போடு.
ஓடிந்தா இது லைவ் ஓடுது
கோவிந்தா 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 கோவிந்தா.
ப்ரோ. இது வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில நவமால் காப்பேர் என்ற ஏரியா இது.
அதே நவுத்திக்கோ நவுத்திக்கோ.
பாண்டிச்சேரி உள்ளதான் இருக்கிற விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தான்.
என்ன என்ன வரி வரி வரி.
ஏய் ஆமா, நான் பாண்டிச்சேரி யூடியூபர் மாமா.
விழுப்புரம் மாவட்டம்டா.
நீ வேற இது மாதிரி பண்ணாத மாமா.
என்ன பண்ணுவாங்க?
ஆமா, நான் வீடியோ எடுறா.
யார் எடுப்பா?
சின்ன ஏய் நேரம் வச்சுட சின்ன சின்ன குழந்தைங்க அதெல்லாம் எடு.
நான் உள்ள போயிருந்தேன்.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சாமி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல உரியடி விழா வந்து ஆரம்பிச்சிருவாங்க.
நேரம் போச்சு. அப்ப சொல்லி அந்த குழந்தை போயிருக்கலாம்.
ஊர் பேர் என்ன? நவமால் காப்பேரி ப்ரோ. நவமால் காப்பேர், நவமால் திருப்பதி சொல்லுவாங்க. நவமால் காப்பேர் இது. இங்க பெருமாள் கோவில்லாம் இருக்காங்க. ஐயாடா வந்து வந்து போறாங்கடா. எந்த இடம், ஊர் பேர் என்ன?
சிராவண மாசம் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை அஷ்டமி ஜென்மாஷ்டமி.
வியூஸ் காமிக்கல.
வியூஸ் வரவே இல்லை. வந்து வந்து போகுது.
சிறைச்சாலையில கிருஷ்ணன் இன்னைக்கு குழந்தைய அவதாரம் பண்ணாராம்.
வருது வருது.
பிறக்கும் பொழுது அந்த சிறைச்சாலையே இந்த மாதிரி பிரகாசமா இருந்ததா. அப்படி ஒரு அற்புதமான அந்த திருமேனி அப்படி ஒரு ஜொலிப்பா இருந்ததா. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெருமாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாந்தமா இருக்கார். சத்து நேர சுவாமி புறப்பாடாகி யதாஸ்தானத்துக்கு வந்த உடனே எல்லாரும் கிருஷ்ணன் பிறந்து தவழ்ந்து இந்த வெண்ணெய் பானையை உடைத்து விளையாடும் ஒரு அற்புதமான நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் சன்னதியுடைய பிரகார வளாகத்திலே நடைபெற இருப்பதால் அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, எல்லோரையும் வருக வருக என்று இந்த நாமான் காப்பேரி கிராமம் உங்களை வரவேற்பதிலே ஆனந்தப்படுகிறோம், மிகவும் பெருமைப்படுகிறோம்.
பரணி அப்படி போயிடல வாங்க.
இந்த வைபவத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் கிராமத்தின் சார்பாகவும் சன்னதியின் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் உங்களை அனைவரும் வருக வருக என்று கேட்பதில் நாமால் பாசறை கிராமம்
என்னய்யா?
ஆனந்த
மிகவும் பெருமை கொள்வது என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. வந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களும் இருகரமும் கூப்பி வணங்கி வரவேற்கிறோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
உரியடி ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனந்த் வீடியோ எடுத்து வை. ஆனந்த் வேணும். போட்டோ எடுக்கிறியா வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடு. நான் லைவ் போட்டா வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ வேணும். குழந்தைங்களா எடு.
லைவ் தான் வாங்கண்ணா. ஆனந்தே, எம்மா நேரமும் உன்னை எத்த ஆனந்தே, நீ தான் பார்க்கல. உன்னை எத்தனை தான் இருந்தேன்.
கோவிந்தா.
ஆ அதான் போயின்னு தான் இருக்குது.
எதுல போடுற?
யூடியூப் சேனல்னா?
யூடியூப் சேனலா?
ஆ காட்டு மாவா? இங்க எல்லாமே மறைக்கிறாங்களே. ஆ
கொஞ்சம் ஹைட்
லைட் ஏற்றிடலாமா? இல்லை இல்லை, அப்படியே இருக்கட்டும் விடு, பார்த்துலாம்.
நீட்டு வரும்ல.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா
என்னடா கையால இது பண்ற?
ஆனால் இது செல்ஃபி ஸ்டிக்ண்ணா, இதில் நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கோவிந்தா, ஹரே ராதா ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அது ஸ்மார்ட்டில் அதில் தான் பண்ண முடியும்.
தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம். அழகான பாலகன். இன்னைக்கு ஜென்மாஷ்டமி தினம். எங்க பார்த்தாலும் குட்டி குட்டி ராதையா இருக்கு, எங்க பார்த்தாலும் குட்டி குட்டி கண்ணனா இருக்கு. பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணுதான் வேணும்.
சொல்லியாச்சு.
தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சங்க சக்கர கதாயுதாயுதம் தம் அற்புதம் பாலகம். கண்ணன் பிறக்கும்போது சங்க சக்கர கதையோட பிறந்தானோ, பத்மத்தோட.
நான் போய் குட்டிட்டு பூரா எட்டு வரேன் பாரு.
தியாகராஜர் சொல்றார்,
என்னவாமா?
இருக்கிற குட்டிட்டு பூரா எடுக்க போறேன்.
పుట్టేటప్పుడే ఈ కృష్ణుడు శంకు చక్రం ఎట్టా ధరించాను அப்படிங்கிறார்.
எடு எடுயா.
பிறக்கும் போது இந்த கிருஷ்ணன் எப்படி சங்கு சக்கரத்தோட பிறந்தான் அப்படின்னு தியாகராஜரே ஆச்சரியப்படுறார்.
எதா இன்னும் சற்று நேரத்தில் உரியடி விழா வந்து துவங்க உள்ளது.
அற்புதம் பாலகம்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க, உரி அடிக்க போறாங்க. எல்லாரும் கண்டு கொள்ளுங்கள். உரி அடிக்கிறவர் ரெடி ஆயிட்டாரு.
தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம். யசோதா யசோதா
புரியலண்ணா?
கிருஷ்ணனை தெரிச்சு தெரிச்சு புடிச்சு புடிச்சு ரொம்ப கஷ்டமாயி போச்சா? ஒரே அசதியில வந்து நிக்கிறிய. அவனை.
உரி அடி விழா வந்து துவங்கி இருக்கு. இந்த வீடியோ கட் பண்ணிட்டு.